வாரத்தில் மற்றுமொரு நிகழ்வு, இலங்கையின் ஜனாதிபதி அவர்கள் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் யாழ்ப்பாணத்திற்கு வருகை வந்து யாழ்ப்பாண செயலகத்தில் யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தை நடத்தி அதன் பின்பு உண்மையில் அவர் பெருந்தன்மையுடன் தோழமையுடனும் வந்து மாவை சேனராஜா அவர்களுக்கு அஞ்சலியும் கூட செலுத்தியிருந்தார். அதே வேளையில் ஒரு மக்கள் சந்திப்புடன் கூடிய ஒரு கூட்டம் ஒன்றை வல்வெட்டித்துறையில் நடத்தியிருந்தார்கள். ஆரம்பத்தில் நான் அறிந்து கொண்டபடி அந்த கூட்டம் கரவெட்டியில் நடப்பதாகத்தான் இருந்தது, அறிந்து கொண்டேன். ஆனால் பின்பு சில 2 நாட்களோ 3 நாட்களுக்குள் தான் அந்த கூட்டத்தை வல்வெட்டித்துறையில் நடத்துவதாக அந்த இடம் ஆயத்தப்படுத்தப்பட்டதாக அறிந்தேன். நான் நினைக்கின்றேன் சில விடயங்களில் இவர்கள் அவசரப்படுகின்றார்களா அல்லது வேறு செய்தியை தமிழ் மக்களுக்கு கொடுக்க முயற்சிக்கின்றார்களா அல்லது தமிழ் மக்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ள தடுமாற்றங்களுக்கிடையில் அறுவடை செய்ய முயற்சிக்கின்றார்களா என்ற ஒரு கேள்வி கூட இருக்கின்றது. என்னிடம் உள்ள கேள்வி என்னவென்றால், ஏன் வல்வெட்டித்துறையை இந்த NPP அரசாங்கத்து கட்சியினர் அல்லது அந்த ஜனாதிபதியினுடைய குழாமினர் கூட்டம் நடத்துவதற்கான பொருத்தமான இடமாக தெரிவு செய்தார்கள் என்பது என்னுடைய மனதில் உள்ள ஒரு கேள்வி. சில வேளைகளில் தாங்கள் இந்த தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவராக இருந்து பிறந்து வளர்ந்திருக்கக்கூடிய பிரபாவுடைய சொந்த ஊரில் தாங்கள் இப்படி ஒரு கூட்டம் வைப்பதாக, கூட்டம் வைத்து சாதனை செய்வதாக ஒரு தோற்றப்பாட்டை காட்டுவது போன்று எண்ணியிருந்தால் அது மிகவும் அரசியல் அபத்தமானது. அவர்கள் இன்னமும் தமிழ் மக்களோடு ஒரு தோழமை அரசியல் செய்வதாக இல்லாமல் ஒரு தோற்றப்பாட்டு அடிப்படையில் ஒரு மேலாண்மை அரசியல் செய்வதற்கு போன்ற சிந்தனை தான் இங்கு வெளிப்படுகின்றது. உண்மையில் கரவெட்டியில் இல்லை வேறு பகுதியில் ஒரு கூட்டத்தை வைத்திருந்து பெருமளவு மக்களை திரட்டி இருந்தாலும் அது அவர்களுக்கும் பெருமைக்குரியது, எங்களுக்கும் அது வரவேற்கக்கூடியது. ஆனால் வல்வெட்டித்துறையில் கூட்டம் வைப்பது என்பது சில வேளைகளில் அது ஒரு சவால் விடுகின்ற, தமிழ் மக்களுடைய ஆன்மாக்கு சவால் விடுகின்ற ஒரு நிகழ்வு ஒன்று கூட பல தரப்புகளில் இந்த சந்தேகங்கள் நியாயமாக வந்திருக்கின்றது. எனவே இந்த விடயங்களில் மிக கவனமாக இந்த NPP கட்சியினரும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களும் பயணிக்க வேண்டும். தவறான சிந்தனைகளையும் வழிகாட்டுதல்களையும் தருபவர்களின் கருத்துக்களை நம்பி இவ்வாறான திடீர் செயற்பாடுகளில் ஈடுபடுவது அவருடைய நீண்டகால அரசியல் பயணத்திற்கும் அவர்கள் தமிழ் மக்களோடு கட்டியெழுப்ப விரும்புகின்ற சௌகரியமான நட்பார்ந்த உறவுகளுக்கும் பாதகமாக அமையும். ஏனெனில் அது அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு நல்ல காரியங்களையும் கூட சந்தேக கண்ணோடு பார்க்க வேண்டிய அளவுக்கு தமிழ் மக்கள் மத்தியில் தூண்டல்கள் ஏற்படும். எனவே அந்த விடத்தில் அவர்கள் தெளிவாக இருக்க வேண்டும். வெறும் ஒரு குறுகிய கால அரசியல் சாகசங்களுக்காக இப்படியான முயற்சிகளை பயன்படுத்தக்கூடாது என்பது அவர்களுக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு பணிவான ஆலோசனையாக இருக்கும், தோழ்மை கொண்ட ஆலோசனையாக இருக்கும். அதே போன்று அவர்களோடு பயணிக்கின்ற தமிழ் மக்களுக்கும் நாங்கள் கூறக்கூடியது, தமிழ் மக்களுக்கு 100% சுதந்திரம் இருக்கின்றது. தங்களுக்கு விருப்பமான அரசியல் கட்சியோடு பயணிப்பதற்கு அவர்களுக்கு 100% சுதந்திரம் இருக்கின்றது. அவர்கள் சுதந்திரமானவர்கள். ஆனால் அதே வேளைகளில் அவசரப்பட்டு சில குறுகிய அரசியல் அல்லது சுய லாபங்களுக்காக இந்த தமிழ் மக்கள் தாண்டி சென்ற இந்த நெருப்பு ஆற்றையும் தமிழ் மக்கள் நெஞ்சில் தகித்து கொண்டிருக்கின்ற இன்னும் முடிவு காணப்படாத இந்த இனப்பிரச்சினை சம்பந்தமான விடயங்களையும் நீங்கள் மேலும் ஆழமான காயங்களை வடுக்களை ஏற்படுத்தும் முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். அது மிகவும் துயரமானதாக இருக்கும். ஏனென்று சொன்னால் இன்னமுமே அரசியல் பிரச்சினை பற்றி தமிழ் மக்களுடைய ஒடுக்குமுறை பற்றியோ இலங்கையின் தேசிய அரசியல் பற்றியோ சாதகமான எந்த கருத்துக்களையும் கூறாமல் வெறும் பொருளாதாரம் பற்றியும் பொருளாதார அபிவிருத்தி பற்றியும் அந்நிய செலாவணி பற்றியும் இலங்கையர் என்ற ஒரு தேசம் பற்றியும் பேசிக்கொண்டு கடந்து செல்ல முயற்சிக்கின்ற இந்த ஆட்சியாளர் என்று இலங்கையில் தமிழ் மக்கள் அல்லது சிங்கள பௌத்த மக்கள் தவிர்ந்த ஏனைய தேசிய இனங்களுக்கு அரசியல் ரீதியான அங்கீகாரமும் பிரச்சனையும் இருக்கின்றது, அங்கீகரிக்கின்ற பிரச்சனை இருக்கின்றது. அவர்கள் இன்னும் முழுமையாக திருப்திகரமான நிலைக்கு அரசியல் ரீதியாக அங்கீகரிக்கப்படவில்லை என்ற விடயங்களை ஏற்றுக்கொள்கின்றார்களோ அன்றுதான் அவருடைய நேர்மை வெளியே வரும். அதுவரையும் அவர்கள் என்னதான் கூறினாலும் கூட அவர்கள் கூறுகின்ற இந்த கருத்துக்களும் ஒரு எந்த அளவுக்கு நேர்மையான கருத்துக்களாக மக்கள் நம்பப்படுவது மிக கடினமாக இருக்கும். எனவே இந்த விடத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். புதிதாக ஆட்சி அமைத்துள்ள இந்த NPP அரசாங்கம், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தன்னுடைய இலக்கு நோக்கி முன்னகர வேண்டும் என்பதில் நாங்களும் ஆர்வமாக இருக்கின்றோம். தமிழ் மக்களும் ஆதரவாக இருப்பார்கள். ஆனால் நீங்கள் அதற்காக நீங்கள் தவறான கணிப்பீடுகளின் அடிப்படையில் தமிழ் மக்களின் காயங்களை மேலும் மேலும் ஆழப்படுத்த வேண்டாம் என்பது என்னுடைய பணிவான வேண்டுகோளாக இருக்கும். நன்றி.